ஹை ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோனா படைத்தலைவன் திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அவங்க வீடியோக்குள்ளே இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் நடிச்சிருக்காரு ஹீரோனியாக பார்த்தீங்கன்னா யாமினி சந்தர் நடிச்சிருக்காங்க ரிஷி முனிஷ்காந்த் மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி படத்தோட டேரக்ட்ன்றது அன்பு அவர்கள் தான் அந்த படத்தை ஏக்கியிருக்காரு மியூசிக் டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளையராஜா சார் அவர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கு இசை அமைச்சிருக்காரு அதுக்கப்புறம் வந்தோம்னா படத்துக்கான சாங்ஸ் மற்றும் ட்ரெயிலரெலாம் லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க ட்ரைலர் பார்த்தீங்கன்னா தரமாக வேறு லெவலில் இருந்துச்சுங்க சரி இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டேன் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா மே மாசம் இருபத்தி மூணாம் தேதி ரிலீஸ் பண்ணிருக்க வேண்டியது ஆனால் ஒரு சில காரணங்களை ரிலீஸ் பண்ணலை இதுக்கான நியூ அனவுன்ஸ்மெண்ட் ரிலீஸ் டேட்ன்றது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன்னா டூ டேஸ்ல அனௌன்ஸ் பண்ண போறாங்க வெயிட் பண்ணி பார்ப்போம் நீங்கள் இந்த படைத்தலைவன் திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளவு வெயிட் பண்றீங்க நம்ம கமெண்ட் பஸ்ஸில் கமெண்ட் பண்ணுங்க மற்றும் சண்முக பாண்டியன் அவர் நடித்து வெளிவந்த திரைப்படத்துல அவங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சுன்னு மேலும் இது போன்ற மூவி சம்பந்தமான அர்புட்னா மறக்கணாம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல்லை கணக்கில் கொடுத்தால் கொடுங்க அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் நெச்சர்ட் சந்திப்போம் பைவை